சார், சுகர் வராமல் இருக்கிறதுக்கோ அதை தடுக்கிறதுக்கோ இப்போ இருக்கிற ட்ரெண்டிங்கில் இருக்கிற AI use பண்ணி நான் எப்படி சார் பண்ணுறது?
ஓகே, இது ஒரு நல்ல கேள்வி, இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற கேள்வி. இப்போ நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகணும், இல்லை வந்து ஒரு டயபெட்டிக் எஜுகேட்டர் யார்கிட்ட போகணுன்னாலும் நம்ம டெய்லி போயிட்டு அவங்ககிட்ட ஒவ்வொரு வாட்டியும் கேள்விகள் கேட்க முடியாது. AI அந்த சூழ்நிலையை மாற்றிருக்கு. உங்களுக்கு ஒரு உணவு முறை, இது சாப்பிட்டோன்னா நம்மளுக்கு எவ்வளோ கேலரி கிடைக்கும், இல்லை இதனால சுகர் வருமானு ஒரு டவுட் இருக்கும்போது AI அதை சரியான முறையில் அது ஒரு ஆன்சரை கொடுக்க முடியுது. ஒன்று. செகண்டு, நம்ம இதெல்லாம் சாப்பிட்ருக்கோம் இன்னைக்கு, இது நம்மளுடைய வெயிட்டுக்கு கரெக்டான கேலரியா அப்படின்னு நினச்சோன்னா ஏஐல நம்ம என்னெல்லாம் சாப்பிட்டோம்னு என்ட்ரி போட்டோம்னா அது இவ்வளோ கேலரி, உங்கள் வெயிட்டுக்கு இவ்வளோ கேலரி தேவை, நீங்கள் இவ்வளோ சாப்பிட்ருக்கீங்க, இதெல்லாம் நீங்கள் மாற்றலான்ற வந்து பதிலை சொல்லுது. ஸோ அது AI வந்து ஒரு நல்ல ஒரு டயபெட்டிக் எஜுகேட்டராக வந்துட்டு இருக்கிறது தான் என்னோட ஒரு பர்சனல் ஒப்பீனியன். இதை நம்ம நல் முறையில் உபயோகிச்சோன்னா கண்டிப்பாக நம்மளோட நல்ல ஹெல்த்துக்கு ஹெல்ப் பண்ணும். Apart from that, tracking our weight, நம்மளுடைய வெயிட்டை ட்ராக் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி நம்மளுடைய ஆக்டிவிட்டியை ட்ராக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக AI help பண்ணுது. It's like our personal assistant. But as a word of advice, என்னதான் நம்ம AI use பண்ணாலும் AI சொல்லும், கண்டிப்பாக வந்து டாக்டர்கிட்ட ஒரு செகண்ட் ஒப்பீனியன் கண்டிப்பாக வாங்கிக்கணும். அதே போல் டாக்டர்கிட்ட போய் ஒரு செக்கப் எப்பயும் பார்த்துக்கணும்.